ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சீனுவை தான் காட்டுறாங்க. சீனு வந்து அவங்க ரூமுக்கு வரவும் அப்போ வந்து மாயா வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ சீனு எரிச்சலோட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ எதுக்காக நீ இப்படி சிரிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என்ன வீட்டில் நடக்கிற விஷயம்லாம் பார்த்தா உனக்கு தெரியாதா என்ன, இதில் என்ன வர கேட்குறிய அப்படின்னு கேட்கும்போது அப்போ உடனே சீனு சொல்கிறாங்க, என்ன சாருவை பற்றி தானே கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் சீனு, சாருவை தான் கேட்டுட்டு இருக்கிறேன். இப்போ அவள் எதுக்காக திடீர்னு இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறான்னு தெரியுமா உனக்கு அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து அவங்க மாயா சுட்ட வந்து சீனு சொல்கிறாங்க, அதுதான் ஏற்கனவே அம்மா சொல்லியாச்சுதுல, அவளுக்கு வேற நம்மளால் ஒரு ஆக்சிடெண்ட்டில் கண்ணு வர தெரியாமல் போச்சுது, அதுக்காக தான் பாவம் பார்த்து வீட்டில் இருக்கிறதுக்காக அவங்க மாமாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி சம்மதம் சொல்லியிருக்கிறாங்க, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கவும், ஓஹோ நீ அப்படி நினச்சிட்டு இருக்கிறியா, ஆனால் எனக்கு என்னமோ பார்த்தா அப்படிலாம் தெரியல, அத்தையாவது சாருவை பார்த்து பாவம் பார்த்து கூப்பிட்டு வர்றதாவது, அத்தை எல்லாம் திட்டத்தோட தான் கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க, உனக்கு எப்படியாவது வந்து அவளை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போ சீனு சொல்கிறாங்க, பேசாமல் நான் அவளே கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம், எனக்கு எந்த வித பிரச்சனையும் இருந்திருக்காது, இப்போ அப்படிதான் எனக்கு நினைக்க தோணுது அப்படிங்கிறாங்க. உடனே மாயா சொல்கிறாங்க, ஓ உன் மனசில் உனக்கு அப்படி ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கும்போது, ஆமாம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தது தான் சரி, ஆனால் இதுவே நான் சாரு கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக சரி அம்மாவுக்கும் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, அம்மாவுக்கு மனசுக்கு பிடிச்சவ இந்த சாரு தான், அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துருப்பாங்க. இப்போ நம்மளால தானே அத்தையும் மாமாவும் கூட பிரிஞ்சுட்டாங்க, அவங்க கூட பேசுறதே இல்லை, அது மட்டுமா மாமா வந்து எந்த விஷயத்துலையும் தலையிடுறதும் இல்லை, இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, என்ன சின்ன மொத்தமாக எல்லா பள்ளியும் ஏன் தலையில் சுமத்திட்டு அப்படிங்கும்போது, ஆமாம் வேற யார் பண்ணுனா எல்லாத்துக்கான நீ தானே, நீ சொன்னனால தானே வந்து தனா கழுத்தில் அந்த கதிர் வந்து தாலியை கட்டுனா அதுலேருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சது தானே அப்படின்னு சொல்லவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, அப்போ ஆக மொத்தத்தில் பிரச்சனைக்கு நான் தான் காரணம்னு சொல்ல வரேன் அப்படி தானே அப்படிங்கும்போது, ஆமாம் அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன், இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நாற்பது லட்ச ரூபா பணத்தை நான் ரெடி பண்ணி தந்துடுவேன், அதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்தை கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லை நம்ம ரெண்டு பேரும் பிரியறதுக்காக டைவர்ஸும் நம்ம வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சுது, இது எல்லாமே எப்பன்னா நடக்குது, நீ இந்த வீட்டை விட்டு எப்போ போவேன்னு சொல்லி நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு அவங்க பாட்டுக்கு கோவத்தில் அங்கேருந்து போகவும் அப்போ மாயா வந்து சீனுட்டு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, சீனு கண்டிப்பாக வந்து நம்ம பிரிஞ்சு போக மாட்டோம்டா, என்னை பிரிஞ்சு ஒன்னால இருக்க முடியாதுங்கிறது எனக்கு தெரியும், நீ ஏதோ கோவத்துல தான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, ஆனால் உண்மை தெரிஞ்சாக்கி நீ என்னை வெறுக்கவா செய்வ, அது மட்டும் நடக்கவே நடக்காது, நம்ம ரெண்டு பேரும் பிரியறதுக்காகவா நம்ம ரெண்டு பேரும் ஆசாசியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது, வேணும்னா பாரு கூடிய சீக்கிரத்தில் நீ வந்து என் மேலே எவ்வளோ ஆசையோடு என் மேலே இருந்த லவ்வை வந்து நீ வெளிக்காட்ட போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாயா அவங்க வந்து பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து சாரு தான் காட்டுறாங்க. அப்போ சாரு வந்து பார்க்கறதுக்காக பத்மா ரூமுக்குள்ளே வராங்க. அப்போ அவங்க வந்ததுமே கதவை அடைச்சிருந்தாங்க. சாரு உனக்கு கண்ணு தெரியுதுங்கிறது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, அதனால தான் கதவை அடைச்சு அப்படிங்கவும் அப்போ சாரு சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் ஏதோ திட்டத்தை போட்டு என்ன இந்த வீட்டுக்கு அழைச்சிருந்துட்டீங்க, ஆனால் நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் சரியாக நடக்குமா அப்படிங்கும்போது, ஏன் சாரு இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, அதெல்லாம் கரெக்டாக நடக்கும், அதுக்காக தான் உன்னை நான் வரவழைச்சேன் அப்படிங்கும்போது, சரிதான், ஏற்கனவே சீனுவுக்கு என்ன கண்டா பிடிக்காது, சீனுவுக்கு அந்த மாயாவை தான் ரொம்பவே பிடிக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ கல்யாணமும் முடிஞ்சு போச்சுது, இதுக்கப்புறம் நான் வந்தோம்னா சரிப்பட்டு வருமான்னு கேட்கும்போது, ஏன் சார் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, அவங்களுக்குள்ள கல்யாணம் தான் நடந்துச்சு தவிர மற்றபடி அவங்க கணவன் மனைவியா இது வரைக்கும் வாழக்கூட இல்லை. அப்படி இருக்கும்போது மாயா மனசுல வந்து சீனு இருக்கலாம், ஆனா சீனு மனசுல மாயா கிடையாது. அது மட்டும் இல்லாம அவளை எவ்வளவு சீக்கிரமா விரட்டணும்னு சொல்லிட்டு தான் நானும் எவ்வளவு முயற்சி பண்றேன், ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அதனாலதான் உன்னை வந்து நான் வர சொன்னேன் அப்படிங்கவும், ஆமாத்த நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இப்ப நான் என்னதான் செய்யணும் அப்படிங்கும்போது, இங்க பாரு சீனுவோட கண்ணுல படும்படி நீ அடிக்கடி நிக்கணும், அது மட்டும் இல்லாம சீனு கூட நீ நெருக்கமா பழகணும், அவ மனசுல நீ இடம் பிடிக்கணும் அப்படிங்கவும் நம்ம போட்ட திட்டப்படி அவளை வந்து வெளியே ஏத்தணும், நீ வந்து சீனு மனசுல இடம் பிடிச்சிட்டேன்னா உனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப சுலபமா ஆயிரும் அப்படிங்கிறாங்க. சரி அத்தை, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா அது மாதிரி நடக்கணும்ல அப்படிங்கும்போது, ஆமா சாரு இது எல்லாமே நம்மளும் உன் கையில தான் இருக்குது, நீ எவ்வளவு சீக்கிரம் சீனு மனசுல இடம் பிடிக்கியோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து மாயா வீட்டை விட்டு அனுப்பி விட்டுறலாம், உனக்கு உனக்கும் சீனுவுக்கும் வந்து கல்யாணத்தையும் பண்ணி வச்சிடலாம், நீ வந்து அவன் மனசுல இடம் பிடிக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய் அப்படிங்கும்போது, சரி அத்தை என்கிட்ட நீங்க சொல்லிட்டீங்களா, இன்னும் பாருங்க என்னோட ஆட்டத்தை பாருங்க அப்படின்னு சாரு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மகாலிங்க நேரா புவனேஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்றாங்க, அம்மா நீங்க போட்ட திட்டப்படி நான் வந்து என் பொண்ணை எப்படியோ அவளுக்கு கண்ணு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு அந்த ரகுராம் வீட்டுல கூட்டிட்டு போனேன். அதுக்கப்புறமா ரகுராமே ப அவளை பார்த்து பாவப்பட்டு அந்த வீட்டுல இருக்க சொல்லிட்டா அப்படின்னு சொல்லவும் அப்போ புவனேஸ்வரி சொல்றாங்க, தெரியும் நீ மத்த மாதிரிக்கு சாருவை கூட்டிட்டு போயிருந்தேன்னா கண்டிப்பா ரகுராம் வந்து சாருவை வீட்டுல இருக்க வைக்கிறதுக்கு அவன் சம்மதம் சொல்லியிருக்க மாட்டான். ஆனா சாருவுக்கு கண்ணு தெரியல அப்படின்னு மட்டும் சொல்லிட்டனாலதான் குற்ற உணர்ச்சியோட இருக்கிற ச ரகுராம் வந்து அவளை ஈஸியாகவே இந்த வீட்டில் வந்து இருக்க சொல்றதுக்கு அவன் ஒத்துக்கிட்டான் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியும் அவனை பற்றி நல்லாவே தெரியும்ல அப்படிங்கும்போது உடனே மகாலிங்க நினைக்கிறாங்க, ஆமாம் ஆமாம் என்ன இருந்தாலும் ரகுராம் வந்து அவனுக்கு ஒரு நல்ல மனசு உண்டு, அதனால கண்டிப்பாக ஏற்றுப்பான், ஆனால் நீ அப்படியா, நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணப்போ புவனேஸ்வரி கேட்குறாங்க, என்ன லிங்கம் எதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்களை பற்றி நல்ல விதமாக நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு மகாலிங்க சொல்கிறாங்க. எப்படினாலும் சரிதான், என் பொண்ணுக்கும் அந்த சீனுவுக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடந்தால் சரிதான் அப்படிங்கிறாங்க. அது நடக்கிறதுக்காக தான் நான் எல்லாம் செய்துட்டு இருக்கிறேன், ஆனால் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கும்போது என்ன உதவினாலும் செய் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. கார்த்தி வந்து எங்கே இருக்கிறாங்க விஷயத்த மட்டும் நீ யாருக்கிட்ட யார்கிட்டயுமே சொல்லிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி இப்போ அந்த வீட்டில் இல்லாமல் நம்ம கூட இங்கே தான் இருக்கிறோம் அப்படிங்கவும், என்னம்மா சொல்கிறீங்க, அவன் ஹோட்டலில் தானே இருந்துட்டு இருந்தார் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை, அந்த இடத்தையும் வந்து அந்த குரு வந்து கண்டுபிடிச்சி அங்கே வந்துட்டான். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தோடைய வேலையும் அந்த மாயாவோட வேலையாக தான் இருக்கும். அவள் தான் வந்து குருக்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பா. அதனால கார்த்தி இப்போ நம்ம வீட்டில் தான் இருக்கிறான். ஆனால் எப்படியாவது வந்து கார்த்தியை வந்து நம்ம இந்த இதில் வந்து தப்பிக்க வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஜானகியை உள்ளே அனுப்பணும். அதனால நான் சொல்கிற மாதிரிக்கே வந்து நீ வந்து சாரு கிட்ட சொல்லணும். சாரு வந்து சீனுவை கைக்குள்ளே போடுற வேலையை மட்டும் செய்யக்கூடாது. அந்த ரகுராமையும் ஜானகியும் வந்து பிரிக்கணும். அதுக்குள்ள வேலையும் சாரு செய்யணும் அப்படிங்கும்போது, அம்மா நீங்கள் என்னனாலும் சொல்லுங்கம்மா, நான் சாரு கிட்ட சொல்லி நான் செய்ய சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க.